ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஃப்ரெண்டு வந்து மினி ஃபார்ம் வச்சுருக்காப்புல. என்னென்ன வச்சுருக்காப்புலன்னா ஆஃப்ரிக்கன் வச்சுருக்காப்புல, cocktail வச்சுருக்காப்புல, கண்ணூர் வச்சுருக்காப்புல, அதாவது பைனாப்பிள் கண்ணூர் வச்சுருக்காப்புல, ஸ்மால் கண்ணூர் வச்சுருக்காப்புல, அதுக்கப்புறம் நார்மல் budgies வச்சுருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சேல்ஸுக்கு போட்டிருக்காப்புல. வயலட் கலரு, நான் ரிங்கு தான் இது எல்லாமே. இது வந்து அவங்க ஆசைப்பட்டு வளர்க்குறாப்புல. Yellow colour, violet colour, sky blue colour, grey colour friends. இந்த இது வந்து இது எப்போயுமே உங்களுக்கு தெரியும், ஆஃப்ரிக்கனை பொறுத்தவரை கலர் வேரியேஷனில் தான் காசுன்னு. இவர்கிட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபா எல்லாமே பேர் தான். ஆனால் டிஎன்ஏ இல்லை. டிஎன்ஏனா எனக்கு போட்டு தருவாப்புல. டிஎன்ஏ இப்போதைக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ப்ரீடிங் பேர். ஆல்ரெடி சிக்கு எடுத்துட்டாப்புல. ஒரு ப்ரீடிங் போட்டு சிக்கை எடுத்துகிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாப்புல. இப்போ நம்ம அப்படியே உள்ள அவரை வேறு ஒரு இடத்துல cocktail, cannore, ஸ்மால் கண்ணூர், பஜ்ஜிஸ்லாம் வச்சுருக்காப்புல. அதை போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உள்ள வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மால் கண்ணூர் நிற்கிது. இது பைனாப்பிள். அது ரெண்டும் பேர், இது ரெண்டும் பேர் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் தான் மாட்டிருக்காப்புல. ரீசெண்டாக தான் வந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே ஆல்டர் பண்ணுவாப்புல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே cocktail வச்சுருக்காப்புல. லெமன் எல்லோ, அது கிரே, இதுவும் பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டான பேர்னால் cocktail தான் எல்லாருமே சொல்கிறாங்க, ரொம்ப சவுண்ட் இருக்காது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கீழே ஃபுல்லாக budgies, ஸ்பேங்கிள் இருக்குது, எல்லோ ஹெட்டு ப்ளூ இருக்குது, ரெயின்போ இருக்குது, எல்லா வெரைட்டியுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அப்படி தான், கொஞ்சம் ரேர் பீஸும் இருக்குது, நார்மல் பீஸும் இருக்குது. இது ஜோடி வந்து முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாப்புல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து cocktail வந்து பேர் ரெண்டாயிரரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாலாயிரரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேர் ரெண்டாயிரரூவா இல்லை, சாரி பீஸ் ரெண்டாயிரரூவா ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அவர் விற்கிறதுக்கு வச்சில்ல, எல்லாமே வளர்க்குறதுக்கு தான் வச்சிருக்காப்புல. சொல்கிறேன் அவர் எவ்வளோக்கு வாங்கினாப்புல அப்படின்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் வச்சிருக்காப்புல. இதில் லிங்கே எல்லாமே நம்மள்ட்ட வாங்கினதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஃப்ரெண்டு வந்து ஃபோர் பேர் வாங்கிட்டு போனாப்புல அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போட்டிருப்போம். அதுதான் இதில் நிற்கிறது எல்லாமே. இப்போ ஆறு தான் நிற்கும். ஒன்று இறந்துருச்சு, ஒன்று நம்மளே ரிட்டன் எடுத்துக்கிட்டோம். நல்லா பெரிய கேஜி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாலு அடி லென்த்து, ஒன்றரை அடி பிரெத்து, ஹைட் அஞ்சு அடி ஃப்ரெண்ட்ஸ், ஆறு அடி ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு எதுவும் இதில் உள்ள குருவி தேவைப்பட்டாலோ இல்லை இதில் இல்லாமல் வேறு எதுவும் எக்ஸாட்டிக்ஸ் தேவைப்பட்டாலோ நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் நம்பர் சென்ட் பண்ணுறோம். நம்ம ரேட் பேசி வாங்கிக்கலாம் friends. Okay friends, thank you friends.